ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் melgin ilin பேசுகிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து புடலங்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி புடலங்காய் இல்லை தோட்டத்துலேயோ இப்படி பார்த்துருந்தீங்கன்னா வாங்க நம்ம போய் தோட்டத்தை பார்க்கலாம். மக்களே, இன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் புடலங்காய் கூட்டு இல்லை புடலங்காய் தோட்டம் இப்படி வச்சுருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.